ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 கொஸ்டினும் வேளாண்மைக்குரிய பருவத்தை பார்க்குறோம். காரிஃப் பருவம் என்னது? காரினா ஆரி, 6வது மாதத்துலேருந்து 9வது மாதம் வரைக்கும். நீங்கள் ஜூன் செப்டம்பர்னு படிக்கிறத விட அந்த மாதத்துக்குரிய நம்பரை போட்டு படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். 6 to 9 காரினா ஆரி, 6 டு ஜூனுக்கு அப்புறம் என்ன வருது? செப்டம்பர் தான் வருது. இப்போ வர மாதிரி காரிப் செப்டம்பர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரைட். நெக்ஸ்ட்டு ராஃபி பருவம். அதில் ராஃபினா பாபி 10, 10லேருந்து மார்ச் வரைக்கும். அப்போ அக்டோபர் டு மார்ச். அடுத்தது சயத் பருவம். சயத் பருவங்கிறது உங்களுக்கு ஏப்ரல் டு ஜூன், 4 to 6 அந்த மாதிரி வச்சுக்கலாம். April to June. Next இந்த ஒரு விஷயம், காரின்னு சொல்லணும்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. கடையேழு வள்ளல்களில் காரின்னு ஒருத்தர் இருப்பார்ல, திருக்கோயிலை தலைநகராக கொண்டு மலாட்டை ஆட்சி செய்தவர். அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்பப்போ சைடில் படிச்சுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு சர்தார் சரோவார் அணை திட்டம் எந்த ஆற்றில் அமைந்துள்ளது? சர்தார், சர் நர் அப்படின்னா நர்மதை. சர் நர் நர்மதை. இந்த ஐடியாலாம் நம்மளுக்கு வந்து லாஜிக்காக இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் 4 ஆன்சர் கொடுத்து ஒன்று டிக் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு நெல் என்பது என்னது? நெல்னா என்னது? அயனமண்டல பயிர். எப்படி? நெல்னா அரிசி, அரிசினா ஆனா அரி அயனமண்டல பயிர். இந்த மாதிரி சும்மா ஜஸ்ட் டிப்ஸ் மாதிரி. ரைட். உலகின் மிக நீளமான அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிராகுட். நீளமான அணை ஹிராகுட். நெக்ஸ்ட்டு மண் சுவர் காரணமாக, சுவரல் காரணமாக உருவாகும் மண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவர், சவர், சரளை மண். அது மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் எவ்வளோ டிகிரி சென்டிகிரேடு வெப்பநிலை குறையும் அப்படின்னு கேட்டால் 6.5 டிகிரி சென்டிகிரேட். 6.5 degree centigrade. அடுத்த பேஜ் திருப்பிடலாமா? திருப்பிடுவோம். ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கும் ரேகை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவை என்ன சொல்லுவோம்? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை. அப்போ கா முதல் கா வரை, அப்போ கடக ரேகை. இந்த மாதிரி கூட ஐடியா வச்சுக்கலாம். ரைட். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் காணப்படும் மண் வகை எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியா இண்ட் 8 அப்படி வச்சுக்கலாம். ஐடியா ஒத்து வரலன்னு நினைக்கிறேன். சரி பார்த்துக்கலாம். வாசனை பொருள்களுக்கு ஏற்ற மண் எது அப்படின்னு பார்த்தா காடு மற்றும் மலை மண். ஏன்? நறுமணங்களின் தோட்டம்னு யாரை சொல்கிறோம்? கேரளா. கேரளாங்கிறது யார்? மலையாளி, மலை, அந்த மாதிரி வச்சுக்கலாம். காடு, மலை. நெக்ஸ்ட்டு வங்கதேசத்தில் கங்கை ஆறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்மா. பத்மா பத்திரமா இந்தியாவுக்கு போயிட்டு வாமா கங்காங்கிற பேரில். Right, okay. கிழக்கு தொடர்ச்சி மலை, இதில் பாருங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலை என்ன மலை அல்ல? தொடர்ச்சியானவை அல்ல.
பேருக்கு தான் தொடர்ச்சின்னு சொல்லியிருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை உண்மையானுமே தொடர்ச்சியான மலை. ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலை பேருக்கு தான் தொடர்ச்சி, ஆனால் தொடர்ச்சியானவை இல்லை. எப்படி நான் வச்சுக்கலாம்? கிழக்கு, திக்கு, திக்கி திக்கி பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்க? விட்டு விட்டு தானே பேசுவாங்க. அப்போ விட்டு விட்டு தான் இருக்கும். இது தொடர்ச்சியான மலை கிடையாது. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ஆண்டு சராசரி மழை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 118 சென்டிமீட்டர். இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best.